المؤمن المهيمن العزيز الجبار المتكبر، سبحان الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்து பராமரிக்கும் இரட்சகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் வழியே வந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் நிலவட்டுமாக. ஜக்காத்தை பற்றின செய்திகளை குரான்லேருந்தும் ஹ ஹதீஸிலிருந்தும் நாம் வந்து இந்த தொடர் உரையில் கேட்டுட்டு வரோம். அதே போல் நாம் செலவு செய்கிற அந்த பொருள் தர்ம பொருள், தர்ம பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை நாம் பிறருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, நாம் விரும்புகிற அந்த பொருளை தான் கொடுக்கணும். நம்ம வந்து போன பதிவில் பார்த்துருந்தோம், அனைத்து நற்செயல்களும் வந்து நமக்கு தர்மமாக அமையுது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அதையும் வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும். நம்ம விரும்புகிறத தான் நம்ம வந்து செலவிடணும் அப்படின்னு அல்லாஹ் வந்து தன்னுடைய திருமறையில் சொல்கிறான். மூன்றாவது அத்தியாயம் தொண்ணூற்றி இரண்டாவது வசனத்தில் குறிப்பிடுகிறான். நீங்கள் விரும்புவதை நல்வழியில் செலவிடாதவரை நன்மையை அடைந்து கொள்ளவே மாட்டீர்கள். நீங்கள் எப்பொருள் நல்வழியில் செலவிட்டாலும் அல்லாஹ் அதை அறிந்தவன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது இப்போ நமக்கு வந்து இந்த பொருள் நமக்கு தேவையில்லை, இது கொஞ்சம் உடஞ்சிருக்கு, நம்மள்கிட்ட புதுசு இருக்குது, நம்ம வந்து இதை கொடுத்துர்லாம் அப்படின்னு நம்ம நினச்சாலும் சரிதான். ச இன்னும் சில பேர்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது இன்னொருத்தவங்க பார்த்து முகம் சுளிக்கிற அளவுக்கான பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தான தர்மம் செய்கிறேன் அப்படின்ற பேரில் இன்னொருத்தவங்களுக்கு அவங்களுக்கு அது பயனாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கொடுப்போம். ஆனால் அவங்களுடைய வறுமைனால் அவங்க வாங்கிக்கிட்டாலும் அவங்களுடைய உள்ளம் வந்து ஏற்றுக்கொள்ளாது. அதாவது இந்த விஷயம் நல்ல விஷயத்த உங்களுக்கு பிடிச்சதை கொடுங்க அப்படிங்கிறப்பவே நமக்கு தெரிஞ்சிருச்சு நாம் எதை பெற விரும்ப மாட்டோமோ, ஏன்னா இதெல்லாம் கொண்டாந்து நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம எதை விரும்ப மாட்டோமோ அதை நாம் இன்னொருத்தவங்களுக்கு செய்யக்கூடாது. அதுதான் இந்த வசனத்தின் மூலியமாக நம்ம அறிந்து கொள்கிற விஷயமா இருக்குது. அப்போது அற்ப பொருட்களை வந்து கொடுக்கறது நமக்கு தடுக்கப்பட்டதாகவே நம்ம நினைக்கணும். ஏன் அப்படின்னா நீங்கள் விரும்புகிறத தான் நீங்கள் நல்ல வழியில் செலவிடணும். அதை செலவிடாத வரைக்கும் அந்த நன்மையை வந்து நம்மளால் அடைஞ்சு கொள்ள முடியாது அப்படின்னு அல்லாஹு தாலா வந்து சொல்கிறான். நீங்கள் எந்த பொருளை நல்ல வழியில் செலவிட்டாலுமே, நீங்கள் நல்ல வழின்னு நினச்சிக்கிட்டு எந்த பொருளை கொடுத்தாலும் அதை வந்து அல்லாஹ் தான் நல்லா அறிஞ்சவன், அந்த பொருள் எப்பேற்பட்டது அப்படிங்கிறத அல்லாஹ் வந்து இங்கே சொல்லிட்டான். நீங்கள் எப்பொருளை நல்வழியில் செலவிட்டாலும் அல்லாஹ் அதை அறிந்தவன் அப்படின்னு. அப்போ இதில் வந்து நம்ம ரொம்ப கவனமோடு நம்மளுடைய தர்மத்தை நம்ம எடுத்து செல்லணும் இன்ஷா அல்லாஹ். அதே போல் தர்மம் செய்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுத்தோருக்கும் பன்மடங்காக்க அதாவது பன்மடங்காக கொடுக்கப்படும், அவர்களுக்கு மதிப்புமிக்க கூலி உண்டு அப்படின்னு அல்லாஹ் தஆலா ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்தில் குறிப்பிடுறான். அப்போது நாம் கொடுக்குற தர்மம் தர்மம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு பன்மடங்காக அது நமக்கு கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும். இங்கே பொதுவாக அல்லாஹ் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அப்படின்னு சொல்லி சேர்த்தே வந்து சொல்லிட்டான். அதே மாதிரி அல்லாஹுக்கும் அவனோட அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் நம்புங்க. எதன் மேல் உங்களை பொறுப்பாளர்களாக அவன் ஆக்கியுள்ளானோ அதிலிருந்து நல்ல வழியில செலவு செய்யுங்க. உங்களில் நம்பிக்கை கொண்டு நல்வழியில் செ நல்வழியில் செலவிடுவோருக்கு பெரிய கூலி உண்டு அப்படின்னு சொல்கிறான். அந்த கூலி வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா இங்கே வலியுறுத்துறான். நம்ம எது எதுக்கெல்லாம் பொறுப்பாக இருக்கிறோமோ அந்த பொறுப்புகளுக்காக நம்ம செலவிடணும். அந்த பொறுப்புகளுக்கும் அதுலேருந்து நம்ம செய்ய செலவு செய்கிறதுக்கும் நமக்கு என்ன கிடைக்க போகுது? பெரிய கூலி வந்து கிடைக்க போகுது. தர்மங்கிறது வந்து அல்லாஹ் இங்கே எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கான். உங்களை பொறுப்பாளர்களாக அவன் ஆக்கி உள்ளானோ அதிலிருந்து நீங்கள் நல்வழியில் செலவு செய்யுங்க. உங்களில் நம்பிக்கை கொண்டு நல்வழியில் செலவிடுவோருக்கு பெரிய கூலி, அதை வந்து மிகைப்படுத்தி அல்லாஹ் தஆலா வந்து இங்கே சொல்லியிருக்கான். அப்போது அதையும் என்ன என்ன செய்யணும், நம்மளுடைய பொறுப்புகள் என்ன என்ன அப்படிங்கிறத எண்ணியும் அதுகளுக்காகவும் அவைகளுக்காகவும் நம்ம செலவு செய்யும் பொழுது அந்த நன்மை வந்து பன்மடங்காக நமக்கு பெருகக்கூடியதாக இருக்குது. அதே போல் தர்மத்தால் நமக்கு வறுமையே ஏற்படாது அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான். தர்மம் செய்வோருக்கு வறுமை வராது. ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி அறுபத்தி எட்டாவது வசனத்தை பாருங்க. ஷைத்தான் வறுமையை பற்றி உங்களை பயமுறுத்துகிறான், வெட்கக்கேடானதை உங்களுக்கு தூண்டுகிறான். அல்லாஹ்வோ தனது மன்னிப்பையும் அருளையும் வாக்களிக்கிறான். அல்லாஹ் தாராளமானவன் அறிந்தவன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது வறுமையை வந்து பயமுறுத்துறது நம்ம உள்ளத்துக்குள்ளே நம்ம கொடுத்துட்டா நமக்கே என்ன செய்கிறது, நமக்கே இவ்வளோ இருக்கே, நமக்கு வறுமை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, கொடுத்துக்கிட்டே இருந்தால் நமக்கு வறுமை வந்துருமோ அப்படின்னு வந்து அந்த சிந்தனையை கொடுக்கறது வந்து ஷைத்தானாக இருக்கிறான்.
அதுக்காக என்ன செய்கிறான்னா வெட்கக்கேடானதை வந்து உங்கள்கிட்ட வந்து தூண்டுறான். ஏன்னா நம்ம வந்து கொடுக்கறதுக்கு அஞ்சிட்டு அதுக்கான அப்போ அடுத்து நம்ம என்ன செய்வோம், இப்போ நமக்கு பயம் வந்துருச்சு, நம்மளோட செல்வத்தை கொடுத்தா நமக்கு அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒன்று அதை ஒளிச்சு வைக்கிறோம்னு நினைப்போம், இல்லை நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்காக என்ன வேணாலும் மனிதன் செய்வான், அதுக்கு வெட்கப்பட மாட்டான். அதை தான் அல்லாஹ் தஆலா இங்கே என்ன சொல்கிறான், வெட்கக்கேடானதை வந்து உங்களுக்கு ஷைத்தான் தூண்டுறான், ஆனால் அல்லாஹ்வோ அவனுடைய மன்னிப்பையும் அருளையும் உங்களுக்கு வாக்களிக்கிறான். அல்லாஹ்வே தாராளமானவன், அறிந்தவன். தான் நாடியோருக்கு அல்லாஹ் வந்து எப்படி ஞானத்தை தாராளமாக வந்து வழங்குறானோ அதே போல் இந்த செல்வத்தையும் தர்மங்களை வந்து நீங்கள் கொடுக்கும்போது அதுலேருந்து வர்ற அந்த நீங்கள் செலவழிக்கிற அந்த பொருளாதாரம் உங்களிடத்தில் பன்மடங்காக மீண்டும் வர்றதுக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவனே தாராளமானவன்னு சொல்லும் பொழுது நாம் தர்மம் செய்வதற்காக வந்து அஞ்சாமல் நம்ம செய்ய. அஸ்மா பின்த் அபிபக்கர் கிடையாது, அஸ்மான்னு இன்னொரு அஸ்மா இருந்தாங்க. அவங்க வந்து யார் அப்படின்னா அபிசீனியாவுக்கு எல்லாரும் ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க இல்லையா, முதல் ஹிஜ்ரத் போனாங்க இல்லையா, அப்போ வந்து இவங்களும் போனவங்க. இவங்க வந்து எப்போ வராங்கன்னா தபுக் போருக்கு பின்னாடி தான் வராங்க. அப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தனக்கு செல்வம் வேணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து அதை வந்து சேர்த்து வச்சுக்கிறாங்க. சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து என்னென்னா மனசு வந்து உறுத்துது. நம்ம ஒரு அப்போல்லாம் வந்து சஹாபாக்கள் ஒரு செயல் செஞ்சால் கூட இதில் அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்கா, அவனுடைய நன் நன்மையும் அவனுடைய சந்தோஷமும் நமக்கு கிடைக்குமா, நமக்கு நன்மை கிடைக்குமா, சொர்க்கம் கிடைக்குமான்னு தான் அவங்களுடைய அனைத்து செயல்களையுமே அவங்க அமைச்சுக்குவாங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து அவங்க அப்படி தான் வந்து இருப்பாங்க. அப்போ இந்த அம்மா வந்து மொத்தமாக கட்டி வச்சுருக்காங்க, நாளைக்கு வேணும் நம்ம பிள்ளைங்களுக்கு வேணுன்றதுக்காக செல்வத்தை வந்து பத்திரப்படுத்தி வச்சுட்டாங்க. இப்போ வந்து ரசூலாட்ட போய் அவங்க கேட்குறாங்க, இது போல் வந்து நான் வந்து சில பொருட்களை எடுத்து நல்லா கட்டி வச்சுருக்கேன் என் வீட்டில், நான் அடுத்த அடுத்ததாக எனக்கு அடுத்து வர்ற என்னுடைய வாரிசுகளுக்காகவும் இன்னார் இன்னாருக்காகவும் நான் வந்து வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் மூட்டை கட்டி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வும் அவனுடைய அருளை மூட்டை கட்டி வச்சுக்குவான். நீங்கள் தாராளமாக கொடுக்கும் பொழுது அல்லாஹ் வந்து என்ன செய்வான், நீங்கள் எந்த நீயத்துக்காக யாருக்காக நீங்கள் எடுத்து வச்சு அதை நான் வந்து செலவிட்டு அதன் மூலியமாக நீங்கள் அல்லாஹ்விட்ட அருள் கேட்கும் பொழுது அது பன்மடங்காக ஆக்குறதுக்கு அல்லாஹ்வே போதுமானவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நம்ம தர்மம் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வறுமை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த நேரத்துலையும் நினைக்க நினைக்கக்கூடாது அப்படிங்கிறத நபிகளாரும் வலியுறுத்துறாங்க.
அதே போல் அல்லாஹ் வந்து வட்டியை அழிக்கிறான். ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி எழுபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் வந்து வட்டி வாங்குறது வந்து அழிக்கிறேன்னு சொல்கிறான். தர்மங்களை வந்து வளர்க்குறதாக சொல்கிறான். இப்போ ஒருத்தர் வந்து வட்டி கொடுக்குறாரு, வட்டி வாங்கிக்கிறாரு அப்படின்னா அவர் இங்கேயும் அழிஞ்சிடுவார், மறுமையிலையும் அவருடைய செல்வங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுடும். ஆனால் தர்மம் கொடுத்துக்கிட்டே இருக்கார் அப்படின்னா அதை அல்லாஹ் வந்து வளர்க்கிறான். நன்றி கெட்ட எந்த பாவியையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, கொடுக்கறதுக்காக நன்றி கெட்டவனாக நம்ம வந்து இருந்துடக்கூடாது அப்படிங்கிறத அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா திருமறையில் நமக்கே வந்து சொல்லி காட்டுறான். அதே போல் ஏழைகளுக்கு உதவுவதனால பாவங்கள் அழியும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் இரண்டாவது அத்தியாயம் இருநூற்றி எழுபத்தி ஆறாவது வசனத்தில் குறிப்பிடுறான். தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அது நல்லதே, அதை பிறருக்கு மறைத்து ஏழைகளுக்கு வழங்கினால் அது உங்களுக்கு மிக சிறந்தது. உங்கள் தீமைகளுக்கு இதை பரிகாரமாக அல்லாஹ் ஆக்குகிறான். நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது நம்ம பாவங்கள் செய்கிறோம். இன்றைக்கி நான் இன்றைக்கெல்லாம் எடுத்துக்கிட்டால் நம்ம எத்தனையோ பாவங்கள் செஞ்சுருப்போம், எவ்வளவோ பாவங்களில் வந்து மூழ்கி இருந்திருப்போம், திருந்திருப்போம், அதுக்கான மன்னிப்பும் கேட்டிருப்போம். ஆனால் பெரும் பாவங்கள் வந்து எந்த பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்பட்டிருக்கு, இது பெரும் பாவங்களா இது சிறும் பாவங்களா அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அப்போ நமக்கு எந்த பாவங்கள் அழிக்கப்படும், எது வந்து நமக்கு தண்டனை கொடுக்கப்படும்னு நமக்கு தெரியாது. அப்போது இந்த தர்மங்களை வந்து என்னுடைய பாவங்களை வந்து நான் பகரமாக, நம்மளுடைய தீமைகளுக்கு அது பகரமாக வந்து அல்லாஹ்வே ஆக்குறதாக சொல்கிறான். தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அது நல்லதே, அதை பிறருக்கு மறைத்து ஏழைகளுக்கு நீங்கள் வழங்குறீங்க, யாருக்கும் தெரியாமல் ஏழைகளுக்கு வழங்குறோம் அப்படிங்கிறப்ப அது உங்களுக்கு மிக சிறந்தது. ஏன் உங்களுக்கு மிக சிறந்ததுன்னா உங்கள் தீமைகளுக்கு அது பரிகாரமாக அல்லாஹ் ஆக்குகிறான். நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கு அறிந்தவன். அப்போது நம்ம தான தர்மங்களை ஏழைகளுக்கு யாருக்கும் தெரியாமல் நம்ம செய்கிறதுலையும் அதில் நமக்கு நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சு அதையும் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.